சூஃபி ஞானி ஒருவர் தங்கியிருந்த ஊரில் அந்த ஊரைச் சேர்ந்த விவசாயி ஒருவன் தன்னோட வீட்டுக்கு பின்னால் சுமார் 2 அடி நீளமுள்ள ஒரு பாம்பை அடிச்சு கொல்றான். உடனே தன்னோட வீட்டுக்கு வந்து தன் மனைவி கிட்டையும் மகன்கிட்டையும் நான் 3 அடி நீளமுள்ள ஒரு பாம்பை கொன்னுட்டேன்னு சொன்னான். அதை கேட்டு அதிசயிச்ச மனைவி பக்கத்து வீட்டு பொண்ணுக்கிட்ட, என்னோட கணவர் 5 அடி நீளமுள்ள பாம்பை தனியாளவே அடிச்சு கொன்னுட்டாரு தெரியுமான்னு பெருமையோடு பேசிக்கிட்டாங்க. அந்த பெண்மணியோ பக்கத்து தெருவில் உள்ள தன்னோட தோழிக்கிட்ட, எங்கள் தெருவில் உள்ள ஒருத்தர் 10 அடி நீள பாம்பை கொன்றிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்ட தோழி பக்கத்து ஊர்லேருந்து வந்த தன் உறவினர்கிட்ட, எங்கள் ஊர்க்காரர் ஒருத்தர் 30 அடி பாம்பை சாகடிச்சிருக்காரு அப்படின்னு தம்மட்டம் அடிச்சுக்கிட்டாங்க. இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருந்த அந்த ஞானியோ, மிகைப்படுத்துறதால கற்பனை திறன் வேணும்னா வளருமே தவிர உண்மை இருக்குமிடம் தெரியாமலே போயிடும்னு அந்த ஊர் மக்களுக்கு அறிவுரை சொன்னார். அதை கேட்ட விவசாயி தான் 2 3 ஆக்குனது இப்போ 30 ஆகிடுச்சுன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. ஆனாலும் 30 அடி பாம்பு கொன்ன பெருமையை விட்டு கொடுக்க அந்த விவசாயிக்கு மனசில்லை. அதனால தன்னோட வீரம் பற்றி புதுசாக வந்திருக்க ஞானிக்கு என்ன தெரிய போகுதுன்னு அலட்சியமாக கேட்டார். உடனே ஞானி விவசாயியோட 6 வயசு பையனை கூப்பிட்டாரு. உன்னோட அப்பா 30 அடி பாம்பை கொன்னாராமே அப்படின்னு கேட்டார். ஆனால் அந்த சிறுவனும் அவர் அதிசயமாக பார்த்துட்டு, செத்த பாம்பு வளருமாயான்னு கேட்டான். அதை கேட்டு பெருசாக சிரிச்சாரு அந்த ஞானி. அப்பா பாம்பை கொன்னுட்டேன்னு சொன்ன உடனேயே அந்த பையன் ஓடி போய் பாம்பை பார்த்துருக்கான். அந்த பாம்பு வெறும் 2 அடி பாம்பு தான்னு அவனுக்கு தெரிய வந்திருக்கு. அந்த பையன் அப்படி சொன்னதுக்கப்புறம் இந்த பையனை போல எல்லாருமே உண்மையை ஆராய்ஞ்சிருந்தீங்கன்னா வீண் வதந்தியை பரப்ப நேர்ந்திருக்காது இல்லையான்னு மக்களை பார்த்து கேட்டாரு அந்த சூஃபி ஞானி. இப்போது மக்கள் எல்லாருமே தலை குனிஞ்சிட்டாங்க. யாராவது ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா அதை உண்மையாக பொய்யான்னு ஆராயாமலேயே மக்கள்கிட்ட பல மடங்காக பரப்புகிறோம். இதனால் சில நேரங்களில் உண்மை என்னன்ற விஷயமே பல பேருக்கு தெரியாமலேயே போயிடுது.